நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மீண்டும் புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விரிவாக்கம் செய்யப்படும் விண்ணப்பங்கள் அடுத்த 2 வாரங்களில் ஏற்கப்படும் எனவும், அவர்களுடைய பெயர்கள் இறுதி செய்யப்பட்டு ஜூலை 12ஆம் தேதிக்குள் புதிய பயனாளிகளுடைய பெயர்கள் சேர்க்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 14ஆம் தேதி 1 ரூபாய் அனுப்பி வங்கி கணக்கில் சோதனை செய்யப்படும். ஜூலை 15ஆம் தேதி கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள். இதனைப் போலவே ஆகஸ்ட் மாதமும் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள் எனவும், இந்த திட்டத்தில் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்கள் மற்றும் புதிதாக திருமணமான குடும்ப தலைவிகள் விண்ணப்பம் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் இ சேவை மையம் மூலமாக விண்ணப்பிக்கலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டமானது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்திலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. இந்நிலையில் இதுவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் தற்பொழுது புதிய பயனாளிகளாக சேரணும்னு விண்ணப்பிக்கிறவங்க தற்பொழுது விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த 2 வாரங்களுக்குள் அவங்களுடைய விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு ஜூலை 12ஆம் தேதிக்குள் புதிய பயனாளிகளுடைய பெயர்கள் சேர்க்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஜூலை 14ஆம் தேதி யார் யாரெல்லாம் புதிதாக சேர்க்கப்பட்டாங்களோ அவங்களுடைய வங்கி கணக்குக்கு 1 ரூபாய் சோதனைக்காக அனுப்பப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ஜூலை 15ஆம் தேதியிலிருந்தே கூடுதல் பயனாளிகளும் இந்த திட்டத்தில் சேர்க்கப்படுவார்கள். அவங்களுடைய வங்கி கணக்குலையும் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் வந்து இதுக்கு மேலே புதுசாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு மீண்டும் ஆகஸ்ட் மாதத்துலையும் கூடுதல் பயனாளிகள் இந்த திட்டத்தில் சேர்க்கப்படுவாங்கன்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க, அதாவது புதிதாக விண்ணப்பிக்கிறவங்க அல்லது ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை இ சேவை மையம் மூலமாக மீண்டும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for.